இப்போ நம்ம பீக்கங்காய் சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பீக்கங்காய், 2 ஸ்பூனு உளுந்து, கொஞ்சம் கருவேப்பில்லை, ஒரு 5-6 மிளகா, காஞ்ச மிளகா. இப்போ பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கிடுவோம். இதில் ஃபஸ்ட்டு உளுந்து நல்லா வதங்கி உளுந்து நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலை, இன்னும் இதில் வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தக்காளி 2 சேர்த்துக்கிடுவோம். இப்போ புளி சேர்க்கலைன்னா அதனால் தக்காளி சேர்க்குறேன். புளி சேர்க்குறதா இருந்தால் தக்காளி 1 போதும். புளி சேர்க்க வேணாம் அப்படின்றதுனால நான் தக்காளி 2 சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு இந்த அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ இதில் வந்து பீக்கங்காயை சேர்த்து நல்லா வதக்குவோம். பீக்கங்காய் வந்து முத்தின பீக்கங்காவாக இருக்கக்கூடாது சட்னிக்கு. நல்லா பிஞ்சாக இருந்தால் தான் நல்லா வதங்கும். அது வதங்கினா தான் பீக்கங்காவோட டேஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு இதில் தெரியாது. இல்லைன்னா பச்சையாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். நல்லா பிஞ்சாக இருந்துச்சுன்னா நல்லா வதங்கி அது நல்லாயிருக்கும். அதனால் பிஞ்சு பீக்கங்காய் தான் இதில் சேர்க்கணும் சட்னிக்கு. அந்த மாதிரி சேர்த்தா நல்லாயிருக்கும். இதை மூடி வச்சு வதக்கி விடுவோம். பீக்கங்காவை வந்து நல்லா ஒரு கூட்டு வைக்கிற அளவுக்கு நல்லா குழைய வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சட்னிக்கு அரைக்கணும். இப்போ இந்த இட்லிக்கு வந்து இந்த சட்னிக்கு வந்து மினி இட்லி செய்ய போகிறோம். அதனால் வந்து இப்போ மினி இட்லி ஊற்றி நல்லாவே வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு இனி அரைச்சி நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா காய ஆற வச்சாச்சு. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சட்னிக்கு தாளிப்பு போடுறோம். தாளித்து இதில் ஊற்றிட வேண்டியதான். இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம சட்னி வச்சு பையன்கிட்ட கொடுத்து டேஸ்ட்டு கேட்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. அதுதான் இட்லி எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு.
சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு. நல்லா இருக்கா? சட்னி எப்படி இருக்குது?